வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் மரணம் போலவே தற்போது திருமாலா பால் நிறுவனத்தின் நிதி மேலாளர் நவீன் மரணமும் திமுக அரசின் போலீசார் மீது ஒரே மாதிரியான சந்தேகங்களை எழுப்புகிறது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தன் அறிக்கையில் அவர் கூறியது, சென்னையில் சந்தேகத்திற்கிடையாக நவீனின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. கைகள் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் நைலான் கயிறில் தொங்கிய நிலையில் அவரது உடல் இருந்தது. ஆனால் அந்த அறையில் நாற்காலி எதுவும் காணப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் தற்கொலை என முடிவு செய்த திமுக அரசு போலீசாரின் நியாயம் எது? ரூபாய் 40 கோடிக்கும் மேல் பணமாற்றம் நடந்ததாக புகார் வந்திருந்த போதிலும் அதில் 2 வாரங்களாக எந்த விசாரணையும் நடக்கவில்லை. இது யாருக்கு பயம்? யாரை காக்கப்படுகிறது? நவீன் அனுப்பியதாக கூறப்படும் மின்னஞ்சல் அவரது கைபேசியிலிருந்து வந்ததா அல்லது கணினியிலா? அந்த மின்னஞ்சலில் நவீனை மிரட்டியதாக சில அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டு உள்ளது. நவீனிடம் தனியாக விசாரணை நடத்தியதாக சொல்லப்படும் கொளத்தூர் துணை கமிஷனர் பாண்டியராஜன் திடீரென விடுப்பில் சென்றது ஏன்? இது குறித்து எந்த விளக்கமும் இல்லை. இந்த வழக்கை தற்போது தெற்கு மண்டல இணை கமிஷனர் விசாரிக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த அறிக்கை எப்போது வரும்? நாளிலா, வாரத்திலா, நேரம் காட்டுமா? இனி ஸ்டாலின் பதிலளிக்க வேண்டிய நேரம் இது. போலீசுக்கு பொறுப்பு உள்ளவராக இந்த மரணங்களுக்கான உண்மை எதென்று வெளிவர செய்ய வேண்டும் என கடுமையாக வலியுறுத்தியுள்ளார் அண்ணாமலை. சென்னையில் நடைபெற்ற ஒரு விழாவில் பேசிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அனுபவசாலிகள் எந்த ஒரு இயக்கத்துக்கும் தேவையான தூண்கள் மட்டுமல்ல சிகரங்களும் கூட என முக்கியமான கருத்தை பதிவு செய்தார். நான் ஏவ வேலு அவர்களது புத்தக வெளியீட்டு விழாவுக்கு பல மாதங்களுக்கு முன் கலைவாணர் அரங்குக்கு சென்றிருந்தேன். அப்போது அமைச்சர், அதிகாரிகள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் இருந்தனர். நான் அப்போது பேசும்போது ஓல்டு ஸ்டூடெண்டை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், வகுப்பறையை விட்டு வரமாட்டாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். ஆனா அதே சமயத்துல ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் எந்த இயக்கத்திலும் தூண்கள், அனுபவம் இல்லாம எந்த இயக்கமும் கட்சியும் நிலைக்காது, அவர்கள் தான் பவுண்டேஷன், அவர்கள் தூண்களா மட்டுமில்ல சிகரங்களும் தான் என சொல்ல நினைத்தேன். ஆனா எல்லாரும் சிரிச்சுட்டாங்களேன்னு அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போவாவது சரியாக சொல்லணும். ரஜினிகாந்த் இப்படி ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடக் கூடாதுன்னு என் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே வந்தேன். இவ்வாறு நேர்மை கலந்த நகைச்சுவை நடையில் தன் மனத்தளவான கருத்துக்களை பகிர்ந்தார் ரஜினி.
அதாவது அறிவு சொல்லும் என்ன பேசணும்னு, அண்ட் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும்னு, அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும்னு, உன் அனுபவம் சொல்லும் எது பேசணும் எது பேசக்கூடாது. எ.வ. வேலு அவர்கள் வந்து கலைஞர் பற்றி ஒரு புக் எழுதுற வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் கூட அவங்க இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வந்திருந்தாங்க. நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே, பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அது வந்து ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் வந்து அது ஸ்கூலை விட்டு கிளாஸை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான். சரி, அப்படி இருந்தால் கூட ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள், அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு this thing இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பார்ட்டியும் வந்து அவ்வளோ this thing தேராது. அது தூண்கள் மட்டும் இல்லை, சிகரம் கூட. அந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து அதை மறந்துட்டேன். என்னடா இது? ஸோ இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு, இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத, ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன், நீங்கள் பார்த்துக்கோ, எல்லாரும் ரசிகர்கள் நினச்சிடாத, பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.